கூட்டம் ஃபுல்லாக இருக்குது, நடக்கிறதுக்கு முடியல, ஃபுல் ரஷ்ஷாக இருக்குது. வெரி சூப்பர் அண்ணா, தேங்க்யூக்கா. தமிழக்கா, நைஸ் ஃபேமிலி, தேங்க்யூமா. ஸ்வேதா பாப்பா ஸ்வேதா, தம்பி பேர் அலெக்ஸ், சுதா, விஜயகுமார். இதுதான் எங்கள் ஃபேமிலி நேமு.
தமிழ் சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லு.
சேலம் மாரியம்மன் ஃபெஸ்டிவல், மாரியம்மன் திருவிழா, சேலம் மாவட்டம். இங்கே ஒரு 3-4 நாள் லோக்கல் ஹாலிடேஸ் விட்டுருவாங்க சேலம் மாவட்டத்தில். கவர்மெண்ட்டு அண்டு லோக்கல் எந்த ஒரு இதாக இருந்தாலும், ஃபேக்ட்ரிஸு எதுவாக இருந்தாலும் 3-4 நாள் லீவு. இந்த ஏரியா பேர் சேலம் அம்மாப்பேட்டை, நாங்கள் இருக்கிற ஏரியா பேர். இங்கேருந்து இன்னொரு 2 கிலோமீட்டர் போனோம். 2 கிலோமீட்டர் தூரம் வரலையும் ஃபுல்லாக ரஷ்ஷாக தான் எல்லாம் நடந்து போயின்னு இருப்பாங்க. இன்னும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இந்த பக்கம் போகணும். அது வந்து கூட்டம் பாருங்க. இது பேக் இல்லை, வெளிச்சத்துக்கு வந்து ஆயிடுச்சு. காட்டு ஹாய் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னதும் லைவ் ஓடிட்டு இருக்கு, சேலத்து பாடகன் லைவ். சுஜி வாங்க, welcome சுஜிமா. ஹாய் அனி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. சேலத்தில் மாரியம்மன் ஃபெஸ்டிவல் செம்ம கிராண்டாக இருக்கும். ஒரு 10 டேஸாகவே இங்கே எல்லாமே ஃபெஸ்டிவலுக்கு ரெடி ஆகிடுவாங்க. ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட் சைடு, கோயில் இருக்கிறது. இந்த பக்கம் பேக் சைடு போகணும். இந்த பக்கம் பேக் சைடு ஒரு 1.5 கிலோமீட்டர் போகணும் கோயிலுக்கு. நாங்கள் வாக்கிங்காக தான் வந்துட்டுருக்கோம். அங்கேருந்து இப்போ ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்திருக்கோம்.
போய் கேப்போமா?
செம்ம கூட்டமாக இருக்கும். நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். புதுசாக வந்தவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சேலத்து பாடகன் சேனல். ஃபுல்லாக ரெண்டு சைடு கடையாக தான் இருக்கும். சுஜி சிஸ்டர் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க நம்ம அனிதம்மா. லாஸ்ட் வரலையும் போயிட்டு மறுபடியும் நாங்கள் ரிட்டர்ன் வருவோம். வேறு எதுனா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பானிபூரி ரெகுலராக சார். நீங்கள் தான் வாங்கி தரணும். பார்த்துட்டு வரக்குள்ள சார் வாங்கலாம். ரெண்டு சைடு கடை தான் இருக்கு. ரெண்டு சைடு கடைங்க தான் எல்லாமே இருக்கும்.